Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello.
Hello ஓ, விளங்குதா கேட்குறேன்?
hello. கேக்குது, சொல்லுங்க.
ஓ, அந்த வீடு வீடு வேணும்னு சொல்லி இப்போ கால் வந்ததானே?
வெளியில போயிட்டு இப்ப வந்துடுவேன்.
ஓ, நீங்கள்?
வைஃப்.
சொல்லுங்க, எப்படி பிள்ளை சும்மா இருக்கியா?
ஓ,
கண்டுபிடிச்சாச்சா? குரலை வச்சு கண்டுபிடிச்சாச்சா? எல்லாம் மறந்து போயாச்சு என்ன? காலையில் மிஸ்டர் கதைச்சிருந்தவர் என்னோட. எங்கே போயிட்டான்?
இங்க பக்கத்துல கடைக்கு.
ரைட்டு. என்ன மாதிரி நீங்கள் சும்மா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம்.
ஊர் பக்கம் போனதா?
வெளியில போக இல்லை.
வருஷ கடைசி என்றபடினால நீ புது வருஷங்களும் வருதுதானே. ஊர்ல இருந்து வந்த நான் கனடாவிலிருந்து எல்லாம் உங்களோட ஊர்ல இருந்த ஆட்கள் தான், பழைய ஆட்கள். அப்போ வீடு ஒன்று கொடுக்க போறேன், ஃப்ரீயாக தான் கொடுக்க போறேன். அப்போ மிஸ்டர் கதைச்சிருந்தவன் என்னோட, உங்களோட அவரோட படிச்சேன். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நாங்கள் படிச்ச நாங்கள். பிறகு நான் லவ் பண்ண புள்ளி அவன் லவ் பண்ணவன், கடைசியில் உன்னையே முடிச்சு போட்டான். என் வைஃபை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சில வேளை. கேட்குறீங்களா? கழிச்சு பாருங்க.
ஹலோ, எப்படி சோமா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம். வயசு வயசு தெரியாதா?
புது வருஷ வாழ்த்துக்கள் முற்கூட்டிய.
நன்றி. உங்களுக்கு உங்களோட புது வருஷ வாழ்த்துக்கள்.
பிறகு என்ன மாதிரி என்ன தெரியுமா? இவர் வைஃப் தான் கதைக்கிறேன்.
பேருதான் சொன்னேன். பேரு வச்சு இப்ப டக்குன்னு ஞாபகம் வராதல்லோ.
மஞ்சுளா பேர், இந்த மஞ்சுளா.
அனலதீவு தானோ?
விளங்கல?
அனலதீவு தானே?
அனலதீவு, அனலதீவோ.
ஆமா.
எங்களோட அப்பாவை தெரியாதா உங்களுக்கு?
அப்பான்றது எல்லாம் பார்த்தா தானே.
பேரின்பநாயகம்.
இப்போ அங்க போறதும் இல்லை தானே.
ஓ, பேரின்பநாயகத்துல மூத்த மகள் தான் நான், மஞ்சுளான்னு சொல்லி பிரின்சிபலா இருந்தேன் நான் ஊர்ல.
சரியான ஓகே.
இப்ப அப்புறம் கனடா போயிட்டு இருந்தானே, அங்க சரியான குளிர் தாண்டா இங்க வந்துட்டோம்.
ஓ,
இருக்க இல்லாத, எங்கோ இருக்க இல்லாது, சரியான கஷ்டம் இந்த டிசம்பர் மாதத்துல.
அதான் இப்ப வந்து வந்து போறவே நான் குளிருக்கு அங்கே குளிர்ந்தோடனே இங்க வந்து பிறகு திருப்ப போய் அப்படியா நீங்களும்
ஓ ஓ, எனக்கு இருக்க இல்லாதுங்கோ, எனக்கு அங்க சீவிக்க இல்லாது, சரியான குளிர் பனி. அங்க குளிர் உடுப்புகளையும் போட்டுக்கொண்டு குளிச்ச பாத்துகளையும் போட்டுக்கொண்டு டொங்கு டொங்கு நடந்து இந்த ரோட்டு வழியே.
கொழும்புக்கு வந்தா வாங்கோ.
கட்டாயம் கட்டாயம். இப்ப என்ன உங்களோட பேர் என்ன?
எந்த பேர் இந்திரா.
அட இந்திராக்காவா கதைக்கிறீர்கள்? சோமா இருக்கிறியாக்கா நீ?
இருக்கிறோம்
அனலிதேவி இந்திராக்காவை நான் மறக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். ஐயோ பார்க்கணும் போல இருக்கு எனக்கு. எப்படி அக்கா நல்லா இருக்கிறியா?
இருக்கிறோம்.
அப்ப என்னையும் மறந்துட்டீங்களா நீங்க மஞ்சுளாவை?
நான் பேர் சொல்லி எல்லாம் இப்ப டக்குன்னு ஆக்களை பிளேஸ் பண்ண ஒரு படத்தை பார்த்தா போன்ல காட்டினா இருந்தா.
அண்ணாட்ட இருக்குது, அண்ணாட்ட இருக்குது, கேளுங்க. எங்களோட படம் இருக்குது. கனடா வந்து நேரம் குடும்பம் அடுத்து நாங்கள். ஓமாக்கா, அடி அக்கா, அப்படி சோமா அக்கா என்ற குரலை கேட்டா உள்ள விட்டாள். நான் புது வருஷத்துக்கு உனக்கு நல்லா பட்டி சாரி கொண்டு கொண்டு வந்து நான் கொண்டு வந்து தாரது என்ன
10 10.
பட்டி சாரி.
ஐயோ, இங்க சாரி குவிஞ்சு போய் கிடக்குது. ப்ளீஸ் ப்ளீஸ். இப்ப இந்தியாவுக்கு போயிட்டு நம்ம இருந்தாலே இன்றைக்கு
பிருந்தாக்கள் வராங்களா இந்தியாவுக்கு போயிட்டு?
அவன் ஒவ்வொரு லீவுக்கு ஒவ்வொரு இடத்த போவினான்.
ஆ.
போன ஹாலிடேஸ் சியாமின் பிரதர்ஸ் எல்லாம் ஆஸ்திரேலியா போய் வந்தேன்.
ஐயோ, நான் இந்திராக்கா உங்களுக்கு எடுக்கையில சரி நான் எடுத்துறேன். இலங்கை காசுக்கு ஒரு 8 லட்சம் ரூபாய் பரமதியான சாரி உங்களுக்கு கொண்டு தாரேன். இந்திரா காட்ட எனக்கு அவ்வளோ விருப்பம்.
பிளவுஸும் தச்சு கொண்டு வந்து வைப்பா. நான் போய்களே சொல்லிவிட்டது சாரி மட்டும் எனக்கு கொண்டு வரக்கூடாதுன்னா புதுசு புதுசா அடுக்கி அடுக்கி கிடக்குது.
ஆமாக்கா, சந்தோஷம் என்னக்கா?
ஆமா, அப்படி ஆறுதலா சிரிச்சு கதைக்கிறது கூடாது. நாங்கள் சின்ன பிள்ளைகள் இருந்தா தான் சிரிச்சு கதைக்கிறது.
ம்.
அப்படியே ஏதோ சீரியஸா போகும்.
நாங்களும் இனி ஊர்ல உண்டா வசிச்சாக்கள் தானே அக்கா, அதான் சிரிச்சு சிரிச்சு கதைக்கிறேன். என் சிரிப்புக்காகவே கனடாவில் நிறைய பேர் காத்திருப்பாங்க தெரியுமா? நான் சிரிச்சா வடிவென்று சொல்லுவாங்க நேர.
உண்மையா சிரிச்சு கதைக்கிறார்கள் கூடாது. நான் சொல்ல இல்ல நேரம் அவசரம் அவசரம் பிஸி பிஸி என்று கொண்டு.
ம். கதைப்புமாக்கா, ஒரு மணிச்சாலும் கதைப்புமா சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும்.
சாப்பிட்டாச்சா?
இல்லக்கா, நான் கனடா டைமுக்கு தான் சாப்பிடுவேன்.
அந்த நேரம் எல்லாம் இங்க எங்களுக்கு இப்ப லஞ்ச் டைம் ஆகுது.
ஆமாக்கா. ஆ சரியக்கா, சந்தோஷம் கதைச்சது.
ஆமா, கதை.
அப்புறம் எடுக்கிறேன் என்ன, அடிக்கடி கதைப்போம். நான் லைனுக்கு வாரேன் பிறகு என்ன,
ஓகே, கொண்டு வந்தா சந்திப்போம்.
கொழம்புக்கு வருவேன், கட்டாயம் வருவேன். சரியாக்கா?
ஓகே,
இந்திராக்கா பாயாக்கா.
பாய்.
என்ன பேர் என்னன்னு தெரியுமா?
மஞ்சுளா இல்ல?
மஞ்சுளா. மஞ்சுளா.
ஆமா,
சரி அக்கா, பாயா.
பாய்.
சரி சரி, நாங்க Sooriyan FMல இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.